எங்கள் அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு நான் வர முடியல. நேற்று முன்தினம் எங்கள் அண்ணாச்சி மகனுக்கும் நேற்று அண்ணன் கல்யாணம் இருந்ததுனால வர முடியல. அதனால் கல்யாண நி அந்த நிகழ்ச்சிக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு வாழ்த்துக்காக வந்திருக்கேன், அவ்வளோதான். இல்லை வேறு அரசியல் ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கேன். எதுவும் இருந்தால் எங்கள் அண்ணன் என் தம்பி ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுடுங்க.
சார் சார் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒரு சபாநாயகரா நம்ம வந்து எப்படி அதை பார்க்கலாம் சார்?
இங்கே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் எல்லா வழிபாட்டு தலங்களில் உள்ளவங்களும் இஷ்டப்படி அங்கே போய் வழிபாட்டுக்கு போகிறாங்க. பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். இந்தியாவிலே ஒரு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்லி உலக அளவில் நடைபெற்றுக்கிட்ட செஸ் போட்டி எங்கே நடந்து? மகாபலிபுரத்தில் தமிழ்நாட்டில் தான் பாதுகாப்பான இடம்னு மகாபலிபுரத்தில் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதே போல் கோலோ விளையாட்டு தமிழ்நாட்டில் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியாவில் பதினாலாவது இடத்துல தொழில் துறையில் இருந்த மாநிலம் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. உலக முதலீட்டாளர்கள் எந்த மாநிலத்தில் தொழில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பல லட்சம் கோடி ரூபா வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு. இதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல.
சார், இந்த முறை இந்த முறை கூட்டணி கட்சியே
இல்ல இல்ல அதாவது தொடர்ச்சியா கொலைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க.
அரசியல் படுகொலை அதிகமா நடந்ததா சொல்றாங்க.
இரண்டு நாளையில நடந்த குற்ற சம்பவங்களை சுட்டி காட்டி அவர் தான் அதை சொல்லியிருக்காரு.
இல்லை நான் இது இல்லை நான் அது நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குற மாநிலம்.
யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல.
தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகளில் இது நடக்கிறது உங்களுக்கு தெரியாததா? அதே நம்ம தலைவர் வந்து அசம்பிளில் கேட்டு சொன்னாக்கி போன வருஷம் எவ்வளோ நடந்து, பத்து வருஷத்துக்குள்ள என்ன நடந்துன்னு எல்லாம் புள்ளி உரம் சொல்லுவாங்க. ஒரு அரசு மேலே குற்றச்சாட்டு எப்போ சொல்லணும்னா ஒரு சம்பவம் நடக்கு, நடவடிக்கை எடுக்கலைன்னா சொல்லணும். அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுத்து யாராக இருந்தாலும் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்து சரியான நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் ஒன்று நிறுத்துறாங்க. அதுதான் அதான் அவ்வளோதான்.
சார், சில கொலைகள் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்காம இருக்கு சார். அப்ப ஏற்கனவே அந்த நெல்லையில் ஏற்பட்ட கொலை, congress அதெல்லாம்.
இல்லை அது விசாரணையில் தானே இருக்குது. நீங்கள் வந்து முதல்ல பாதிக்கப்பட்டவங்க ஒத்துழைப்பு வேணும். ஒரு சாதாரண சொல்லி நீங்கள் காவல்துறை எல்லார் எந்த சம்பவங்கள்னாலும் அவங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்மளும் என்ன செய்யணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். பல இடங்களில் ஒத்துழைப்பு குறையும் போது சில இதுகள் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஒன்றும் நீங்கள் இன்றைக்கு உங்களை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க, நம்ம எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கோம். நான் அங்கேருந்து இங்கே வரேன், பாதுகாப்பாக என்னை கூட்டி கொண்டு சேர்த்துருக்கே. இல்லை இதுக்கு மேலே என்ன பாதுகாப்பு வேணும்னு கேட்க சொல்லுங்கள்.
சார்
த தனிப்பட்ட முறையில் நடக்கிறத நம்ம அதை பெருசுபடுத்த விடாது.
சார் தமிழகத்துல சட்டமன்றத்துல எதிர்கட்சிகளோட செயல்பாடு எப்படி இருக்கு?
ஒரு சபாநாயகரா உங்களுடைய பதிவு.
இல்லை, அவங்க சட்டமன்றத்தில் உட்காந்து பேசணும். அதுதான் கள்ளக்குறிச்சி விவகாரம்னு சொன்னால் அவங்களுடைய பிரதான எதிர்கட்சியுடைய பதிவுகள் ஒன்றுமே இல்லை. வருத்தம் தான் எங்களுக்கு. நாங்கள் கூட அவங்க ஒத்திவைப்பு தீர்மானம் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் இருபத்தொன்னாம் தேதி அசம்பிளியில் அவங்க வந்து எங்களுக்கு ஒத்தி வைக்கணுங்காங்க. இருபத்தொன்று தரல, இருபத்தி ரெண்டு தரல, இருபத்தி நாலு தரல, இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஒத்திவைப்பு தீர்மானம் எழுதியே தரல. இருபத்தாறாம் தேதி தான், இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தந்தாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சாம் தேதி தான் தந்தாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்?
எதிர்கட்சி நேரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது வந்து விமர்சனமானுச்சு. அது
உங்களுக்கு தெரியுமில்ல தம்பி, அசம்பிளின்னாக்கி அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி, பேரவை விதிப்படி தான் சட்டமன்றம் கூடும். காலையிலே கேள்வி நேரம். கேள்வி நேரத்துக்கு முன்னாலே நீங்கள் வந்து வெளியே போகணுன்னு தகராறு பண்ணால் நம்ம என்ன செய்ய முடியும்? அதான் பண்ண.
சார், சமீப காலமா ஆளுநர்கள், சபாநாயகர் ஆகியோர் வந்து அரசியல் கடந்த கடந்த காலங்களில் வந்து அரசியல் ரீதியில பேச மாட்டாங்க. ஆளுநர்களா இருந்தாலும் சரி, சபாநாயகராக இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஆளுநர்கள், சபாநாயகர்கள் ஆகியோர் வந்து வெள்ளி வெளியில அரசியல் பேசக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம வந்து உருவாயிருக்கு.
இல்லை இப்படி மறைச்சு விட்டு, இல்லை இப்படி மறைச்சு விட்டு கேட்டால் நாங்கள் சொல்லி தானே ஆகணும் தம்பி.
அது கால மாற்றங்களா இல்ல?
நீங்கள் தான் மறைச்சு விட்டுருக்கீங்க எங்களை. நாங்கள் கேட்கே சொல்லுதான், அவ்வளோதான். நாங்கள் ஒன்றும் தவறாக சொல்லலையா. ஒரு சபாநாயகர் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு சட்டமன்றத்தில் நடக்கு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு போதுமான அளவுக்கு பதில் தந்திருக்கு. உங்களுக்கு பெரிய அரசியல்வாதி கேட்கணுன்னாக்கி ரகுபதி நட்டிங்க கேளுங்க, நம்ம தம்பிக்கிட்ட கேளுங்க. நன்றி.
சார் சார் சட்டசபையில வந்து ஒரு சபாநாயகரா அமைச்சரே பேசினாலும் ஒரு சில கருத்துக்கள் எதிராக பேசினாலும் நீங்க கரெக்டா பேசுறீங்க, நடுநிலையா இருக்கீங்கன்னு சொல்றாங்க. அந்த நம்பிக்கையில அந்த கொஸ்டின் கேட்கறாங்க. கள்ளக்குறிச்சியில் நடக்கிற பிரச்சனைக்கு ஏற்கனவே காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தோம், காவல்துறை வந்து கண்டுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும் தம்பி. நீங்கள் நீங்கள் இது வந்து ஜனநாயகத்தினுடைய நாலாவது தூணு. நீங்கள் நீங்கள் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக நடக்கும். நீங்கள் காவல்துறையில் போய் கரெக்டாக நீங்கள் கொண்டு அவங்ககிட்ட கொடுங்க, சரியாக நடக்கும். நாலாவது தூண் நீங்கள் சரியாக இருந்தால் நாடே சரியாக இருக்கும். அப்போ அதனால் நீங்கள் சரியாக இல்லைன்னு நான் சொல்லலை,
அண்ணா அப்படியே ரகுபதி என்ன?
என்ன சரியாக இருங்க.
அந்த.